அத்திக்கிட அவனாசி திட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திட்டம் இந்த திட்டம் அந்த இருக்கின்ற விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமான திட்டம் பல ஆண்டுகளாக அந்த விவசாயிகள் அவனாசி திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருந்தார்கள் அம்மாவில் இருக்கின்ற காலகட்டத்திலே அந்த அத்திக்கட அவனாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்தார்கள் அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அறிவிப்பு கிணங்க முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் அம்மாவுடைய அரசு அத்திக்கட அவனாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி கோடி முழுக்க முழுக்க மாநிலங்களில் இருந்து ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் துவங்கி நடைபெற்று அந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வேலையில் சுமார் எண்பத்தஞ்சு சதவணிகள் நிறைவேற்றது எஞ்சிய பதினைஞ்சு பணிகள் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக அதை ஆமை வேதத்தில் அந்த பணி நடைபெற்று முடிந்து கடகத்தை திறந்தார்கள் அங்கு இருக்கின்ற விவசாய பெருவி மக்கள் பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் அதில் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள் விவசாய சங்கங்கள் அங்கு இருக்கின்ற பொதுநல சங்கங்கள் அனைத்துமே இந்த அத்தைகளை அவனாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்ததற்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று அவனாசி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார்கள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் அந்த அவர்கள்

காலகட்டத்தில் நான் அந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற ஒரு தவறான கருத்தை சொன்னார் அங்க இருக்கிற விவசாய பிரிவு மக்கள் பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் இது கட்சி நிகழ்ச்சி இல்ல கட்சிக்கு அப்பாற்பட்டு நாங்க பல கட்சி சேர்ந்தவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டோம் அந்த ஈடுபட்டதின் காரணமாக என் பெயரை சொல்லி அவர் முதலமைச்சர் இந்த காலகட்டத்தில் இந்த திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார் அதற்கு நாங்கள் பாராட்டுள்ள நடத்தியிருக்கிறோம் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுகின்ற அவர்களும் மீண்டும் கோரிக்கை வைத்தார்கள் அதையெல்லாம் நிராகரித்தார் என்ன அவருடைய அதாவது விலையில்லா சைக்கிள் மாணவர்களுக்கு கொடுக்கின்ற நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார் எங்க அம்மா படம் திரு கருணாநிதி படம் திரு ஸ்டாலின் படம் தான் இருக்கு அப்பவே பிடிஎம் வேலையை ஆரம்பிச்சுட்டார் இது பாருங்க சைக்கிள் கொடுக்குற அந்த குழந்தைகள் காட்சி அதுல படம் இதுல திரு கருணாநிதி அவர்கள் படமும் அப்பொழுது இருந்தே திட்டத்தை வகுக்க ஆரம்பித்து விட்டார் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார் இருப்பதற்காக அந்த காரணத்தை சொன்னார் ஆனால் உண்மை வெளிவந்து தான் திரு செங்கோட்டையன் அவர்கள் பிறகு இணைப்பு பெற்று இது அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர் பிரிந்து சென்றவர்கள் அல்ல நன்றாக எடுத்துக்கொள்ள வேண்டும் பிரிந்து சென்றவர்கள் அல்ல இது அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இதுக்கு சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இந்த தீர்மானத்தில் வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிடுவார் கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயல்களுக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது

கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் இது நான் சொல்லல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி வேகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு எடுத்து ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்கிறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினர் வந்திருக்காரு அமைச்சராக இருக்கிறார் தலைமையில பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்படுகிறது அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டதோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ற கூட இது மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்ட திட்ட தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாச அமாவாசை அப்படின்னு சொல்றாரு அமாவாசை இருந்தா ஏன் அமைச்சா இருக்கும் போதே அமைச்சர் பதவியிலிருந்து விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் இருக்கும் போது விடுவிச்சுட்டாங்க நான் அமைச்சர முதலமைச்சர் ஆகும்போது என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நான் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகுதான் அவர் அதை அனுபவிச்சு அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டது மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளராக அம்மா இருக்கும் போதே எடுத்துட்டாங்க பிறகு நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் பொறுப்பு அவருக்கு அந்த பதவி கொடுக்கும் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நோயாக வெளிப்படுத்தி இன்னொன்னு சொல்றாரு இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு டிடிவி தினகரன் வந்து நீ பாத்தீங்கன்னா பத்து ஆண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை வெளியிட்டு இருக்கிறாங்க அதாவது பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை உறுப்பில் நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டது திரு டிடிவி தினகரன் அவர்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் அம்மா இறக்கின்ற வரை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கு வரல அந்த இருக்கிற இடம் தெரியாம இருந்தார் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணை பொதுச் செயலாளராக பதவி வாங்கினார் அப்ப கூட கட்சியில் இணைஞ்சு வாங்கல அப்படியே டைரக்டா கொடுத்துட்டாங்க என்னைக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயல் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இருந்து இணையதளம் புரட்சி தலைவர் அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் டி டிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நமது கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது

யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற காரணத்துல தான் இவர் அடிப்படை உறுப்பினா நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதியில் இருக்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறேன் விழா கொண்டாடிட்டு இருக்காங்க பத்தி மூணு ஆண்டு கால நீங்க இருந்தேன்னு சொன்னா உழைச்சிருக்கணும் மக்கள் உழைச்சிக்கணும் நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் இழைக்கிறது இப்படிப்பட்ட நிலைமை தான் கிடைக்கும் இந்த ஏக்கம் சாதாரண இயக்கம் இல்லை இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் இதை வேண்டும் என்ற திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ எழுது இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்த யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்காரு அது மட்டும் இல்ல இன்னைக்கு உடல்நாடு பேட்டி கொடுத்துருக்கேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் போது சட்டநீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் பலமுறை முறை அதை பேசியிருக்கிறேன் ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் அதுதான் செய்யும் அதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்ல ரெண்டு மூணு கோலம் நடக்கினாரு என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமா இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பார் கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும் எப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு நாடகத்தை அரங்கேற்றுக்கணும் இதுல இருந்து தெல்ல தெளிவா இருக்குது எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துட்டு பாருங்க அதோட இன்னைக்கு டிடிவியோட எங்க பாருங்க

இப்படி அண்ணா திமுக தலைமைக்கு விரோதமாக செயல்பட்டா நாங்க தலைமை கழகம் வேடிக்கை பார்த்தோம் இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் அதோட முதலிடம் இருக்கீங்களா அடிக்கடி பேசுவேன் அதிகங்களா இப்படிப்பட்டவர்களை எப்படி இந்த இயக்க விசுவாசமா இருக்குன்னு சொல்ல முடியும் துராத செயலாம் இப்படி இருக்குது அதோட ஓபிஎஸ் பேசுகிறார் என்ன அவர் வந்து நம்பிக்கைக்கு வரும் தீர்மானம் இருந்தது அம்மா மறைவுக்கு பிறகு அதை நம்பிக்கைக்கு வரணும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிர்வகிக்க வேண்டும் அப்போ வந்தபோது எழுத்து ஓட்டு போட்டவர்கள் இவரது விசுவாசமாக இருக்குல்ல சிந்திச்சு பாருங்க இவர்களா யார் இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கு அதோட பிறகு எங்களோட இணையன்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யல அதுக்கு மாறா செயல்பட்டார் பிறகு அண்ணா திமுக தலைமை கட்சி அளவிலும் அங்க பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடிச்சு நொறுக்கினார் எல்லா தொலைக்காட்சியிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கு இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையா இருப்பாங்க ஒரு கட்சியிலிருந்து பிரச்சனை வந்தா ரைட்டு அம்மா இருக்கணும் பிரச்சனை வந்தது ஆனா அம்மா வெளியில மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆனா இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கும் போவார் என்பது இதில் வெட்ட வெளிச்சமாகும் அதோட அண்மையில் திரு ஓ பி அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் அப்புறம் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுறேன் எல்லா தொலைக்காட்சியிலும் அம்மா இருந்தா இப்படி செயல்பாட்டுல இடம் வாங்கலாம் அதோட இப்ப ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க இவர்கள் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இணைக்க முடியும் இவர்களா அண்ணா திமுக ஆட்சி கருவதற்காக இவர்கள் எல்லாம் இணைக்க சொல்லல திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றைக்கெல்லாம் வெளிப்படையா வெளியில் வந்துட்டு அதே போல திரு அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் இவர் எங்க கட்சி பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது அம்மாவால் நீக்கப்பட்டவர் இப்படி எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சிருந்தா அம்மா உனக்கு ஆதரிச்சிருப்பாங்களே அம்மா கட்சியில் வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்னு சொன்னா இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பி டிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேற எதுவுமே கிடையாது அதோட அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்றது அம்மா அவர்கள் ரத்தம் சிந்தி ஆட்சி ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு எம்எல்ஏக்களை இன்னைக்கு கட்சியில் இருந்து அதை வெளியேறி அழைத்திட்டு போன இந்த டிடிவி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருப்பார் இப்படி இந்த இயக்கத்துக்கு துரோகம் செய்வர்கள் அவர்கள் இன்னைக்கு அடையாளம் காட்டப்பட்டது என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதே மாதிரி ஓபிஎஸ் இன்னைக்கு வந்து சொல்றாரு திருமதி சசிகலாமா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டர்ல போட்டது அதாவது வலைதளத்துல அப்பொழுது அறிவித்த செய்தி இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி பதினேழுல அம்மா அவர்கள் மருத்துவமனை இருந்த போது சசிகலா பேசாதது ஏன் அப்பொழுது யாரு ஓ பி எஸ் பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு அன்றைய தினமே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு அப்புறம் மார்ச் மூணு இரண்டாயிரத்தி பதினேழுல உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாவும் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக் கொள்வதுதான் இவர்கள் இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்தது கிடையாது அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்தது கிடையாது இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள்தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க தெரியுது சார் கரங்க ரெண்டு முறை வந்தது அம்மாவே பதவிய புடிச்சிட்டாங்களே அம்மாவே 2015ல 15ல நினைக்கிறேன் அவர் பதினாலுல 14லையே அவரை வைத்த அந்த அமைச்சர் பதவியை விடுவிச்சிட்டாங்களே நாங்க 27 வந்த பிறகு நாங்களும் அவர் இருந்தாரு இருக்கும்போது தான் நீ உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம் அம்மா இருந்தா அது கொடுத்துருக்க மாட்டாங்க எம்எல்ஏ பதவியே கொடுத்துக்க மாட்டாங்களே இரம்புக்கு பிறகு சார் கோவத்தூர்ல அவங்களுக்கு எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்போ இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எனக்கு எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும் எந்த ஒரு தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்காங்க சொல்லுவோம் எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க ஆக அத்தனையும் ஒரு பொய் செய்தி இது ஒரு மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசு போல நடந்துகிட்டு இருந்தார் இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு விடிவு பெரு விடிவு காலம் பிறந்திருக்குது சுதந்திரம் பெற்றிருக்குது அதனால தான் அங்கே இருக்கிற நகர சேலா ஒன்றியெல்லாம் இன்னைக்கு இனிப்பு வழங்கிட்டு இருக்காருன்னா அவருடைய செயல்பாடு எப்படி பாருங்க சார் உங்களை தற்காலிக பொதுச் செயலாளர் சொல்றாரு நீங்க எடுத்த நடவடிக்கை ஏற்கனவே ஆறு பேர் ஏழு பேர் இதுல கோர்ட்ல இருக்கிறாங்க அதனால இவங்க தற்காலிக பொதுச் தான் சட்ட ரீதியான சந்திப்பை நடத்துகிறார் ஊடகத்துக்கும் பத்திரிகையும் தெரியாதா நீங்க கேள்வி கேட்கறீங்களே ஊடகத்துக்கும் பத்திரிகையும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது அது வேண்டாங்க நீங்க வேணும் வேணும்னு போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம் ஊடகத்துக்கும் பத்திரிகைக்கும் அண்ணா பொதுச் செயலர் யார் என்று தெரியுமா தெரியாது தெரியாதுன்னா விளக்கம் சொல்றேன் புரியுதா இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நான் கிடைக்க பெற்றோம் அங்கே தேர்தல் ஆணையத்தின் கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச்சேலர் அறிவிக்கப்பட்டது புரியலைங்களா அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்கிறாரு அந்த கேள்வி நீங்கள் கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில் வழக்கு நடந்திருக்குது உச்சநீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்ச் எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சிட்டுருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து விட்டது

அது மட்டும் இல்ல இன்னொன்னு இப்ப நான் டிவியில அவர் பேட்டி கொடுக்கும்போது பார்த்தேன் கெடு விதிக்கல சொன்னாரு செல்போன கூட ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால் இந்த மனநிலையை இருக்கின்றவர்கள் ஒருங்கிணைத்து அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சி இது யார் போய் பேசுறா யார் உண்மை பேசுறான்னு ஊடகம் தெரிஞ்சு ஒவ்வொரு செயல்பாடும் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலமாக சரியில்லாம ஒரு சூழ்நிலை தான் பாத்துக்கலாம் அதெல்லாம் நாங்க அனுசரிச்சுட்டு தான் மோத்துவோம் இறுதியாக இன்றைக்கு கட்சி உறவு செயலில் ஈடுபட்ட காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படும் அனைவருக்கும் ஊடகங்களுக்கும் நன்றி வணக்கம்